யாருக்கும் அடங்காத. யாருக்கும் அடங்காத. யாருக்கும் அடங்காத அறிவியல்
அந்த பாட்டு கத்திரிக்காய் தோட்டத்துல பூச்சிக்காரன் வந்திருக்கான்.
ஏண்டா?
யாரு கேக்குறியா ஓய்யா?
ஏண்டா?
யாரு கேக்குறியா?
ஏன் தான் கேக்குற?
யாரு கேக்குறியா?
ஆமா.
கத்திரிக்காய் தோட்டத்துல பூச்சிக்காரன் வந்துக்கிறான்னு பாட்டு பாடின்னு வந்தியே, என்ன காரணம்னு கேக்குறேன்.
ஆமா.
என்ன காரணம்னு கேக்குறேன்.
ஆமா.
அதானே?
அதான் கேக்குறேன்.
கத்திரிக்காய் தோட்டத்துல பூச்சி எங்க இருக்கும்?
பூச்சின்னா காயில தான் இருக்கும்.
கத்திரிக்காயில மாங்காய் தோப்புல பூச்சிக்காரங்கிறாங்க பாரு.
ஆமா. ஆமா.
மாங்காய் எங்க இருக்கும்?
மாங்காய் மரத்துல இருக்கா?
மரத்த
பூல இருக்கும்.
அட கம்மியாயிட்டு பூல் இல்லடா, கொட்டையில இருக்குடா.
பூலடா.
மாங்கொட்டையில இருக்கும்.
ஆ ஆ, ஆ.
அதான் கத்திரிக்காய் வளர்க்கிற பூச்சி மாதிரி.
என்ன சொன்ன?
ஐயோ,
என்ன சொன்ன? கத்திரிக்காய் பூ.
சத்த மாதிரி.
அடே கேவலே, நான் யார் என்று தெரிவதுமா?
பூ அர்த்தம் தெரியாதாங்க.
லட்ச யோசனை அகல மிகவும் இல்லை.
லட்ச யோசனை அகல நிகழவில்லை.
ரத்தினாபுரம் பட்டத்தை சீர சிறப்பான ஆடக்கூடிய
அத்தினாபுரி பட்டணத்தை சீரும் சிறப்போடு ஆளக்கூடிய
வாதாபி சூரனுக்கும்
வாதாபி சூரனுக்கும்
என் தாயார் காம வள்ளிக்கும்
உன் தாய் காமவல்லிக்கும் பிறந்த
இருவருக்கும் பிறந்த முதல் குமரன் அகில ஜெயந்தி என்று தெரிந்து கொள்.
ஓஹோ, தெரிஞ்சுங்க. எப்படி வரீங்க
பச்சைமணி முத்து கொம்பு பவள புஷ்பாரம். கொம்பு பவள புஷ்பாரம். அடே
மகாராஜா? ஐயா, உங்க சம்சாரம் சமாசா தெரியுமா?
என்னடா மச்சான், என்னடா சமாச்சாரம்? எல்லாம் துண்டுற மதாச்சாரம் தான், துண்டுற மதாச்சாரம் தான்.
அதெல்லாம் வார்த்தை இல்லண்டா வாய்.
வாத்ரா சுபஜயம்.
சுபோதியம் சுபோதியம் யாருது?
தட்டு வச்சுக்காரு, தட்டாண்டு வாங்குவோம்.
இன்னும் மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த உயர்திருவாளர்
ஏய்
சவுந்தரராஜன் காமாட்சி இவர்கள் இருவரும் சேர்ந்து அரங்கிலே அக்னி ஜெயித்தாக வேடந்தாங்கி நடிக்கும் தன்னுடைய மருமக பிள்ளையை பாராட்டி தட்டு வரிசை உள்பாவாடை
ஆ, மருமக பிள்ளை. ஏய் உள்பட. ஆமா.
உள்பட அரசார பொன்மோதிர சுபோதியம் வச்சுக்கோ.
ஏ ஒரு
அப்புறமேட்டு போட்டு இது
அரை டசன் வாழைப்பழம் சொல்லுடா பையா.
பட்டாசுவே ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணிருப்பா.
அரை டசன் வாழைப்பழம் சொல்ல கொடுத்துடா.
இன்னும் பாணம்பட்டு கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் விநாயகம் என்று சொல்லக்கூடிய மெய்யன்பார் பிரவீன் விஜயசாந்தி இவர்கள் அனைவரும் சேர்ந்து அரங்கிலே அக்கினி ஜெயித்தாக வேடந்தாங்கி நடிக்கும்
ஆகிய மூவரும் சேர்ந்து மச்சானுக்காகவும் தம்பிக்காகவும் மச்சானுக்காக
மச்சானுக்கோசரம் மச்சானுக்காக தட்டு வச்சு உள்பாவாடை உள்பட கால்சார பொன்மோதிர சுபோஜம்.
உள்பட. ஏய் சுபோதயம் பேண்ட் ஷர்ட் விட்டியாடா?
கையில கத்தெல்லாம் போடலாம் விடு.
ஏன்னா பேண்ட் ஷர்ட் விட்டு பாரு, சிரமம் பண்ற.
இன்னும் மொரப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர்
தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் கிராமத்தை சேர்ந்த
வென்றாம்பட்டு வாட்டுடா
தருமபுரி மாவட்டம் போற.
அந்த மொரப்பூரா?
ஆமாண்டா, இப்ப சொல்றது நீ சொல்ற.
இன்னும் தர்மபுரி மாவட்டம் மொரப்பூரை சேர்ந்த உயர் திருவாளர் சுதாகர் சந்தியா இருவரும் சேர்ந்து சம்பந்தியா சபரி இவர்கள் அனைவரும் சேர்ந்து
சபரி சபரி. ஆமா, சகலனுக்காக
இங்கே அரங்கிலே அக்னி ஜெயத்தாக வேடந்தாங்கி நடிக்கும் தன்னுடைய சகலியை பாராட்டி தட்டு வரிசை உட்பட
பேண்ட் ஷர்ட்டு
2001 சுபோதியம்.
சுபோஜயம்.
இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் கோவூர் கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் ஆறுமுகம் வெங்கடேஷ் இருவரும் சேர்ந்து அரங்கிலே அக்னி ஜெயத்தாக வேடந்தாங்கி நடிக்கும் தன்னுடைய அக்கா மகனை பாராட்டி தட்டு வரிசை உட்பட 5001 சுபோதியம்.
சரி. வெங்கடேஷ் அக்கா பிள்ளை சுபோஜயம். நெல்லிமோடு திரா நெல்லிமோடு கிராமத்தை சேர்ந்த சொல்றதுக்கு கேளு, அப்புறம் பேசு.
மேல்மாமு நெல்லிமடா. இன்னும் நெல்லிமோடு கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் குமார் காந்தி இங்கே அரங்கில் அக்னி ஜெயத்தாக வேடந்தாங்கி நடிக்கும் அக்கா மகனை பாராட்டி தட்டு வரிசை உட்பட 5001 சுபோதியம்.
குமார் காந்தி இங்கே அக்கா மகன் சுபோஜயம்.
என்ன ஊரு? இன்னும் மேல்மாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த மலையனூர்
மேல் மலையனூர், மலையனூர் பக்கத்துல இருக்கிற மாம்பற்றா ஊருக்கு தெரியல பேசு.
மாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த ராமதாஸ் கலைவாணி இவர்கள் அனைவரும் சேர்ந்து அரங்கிலே அக்னி ஜெயத்தாக வேடந்தாங்கி நடிக்கும் தன்னுடைய மாமா மகனை பாராட்டி ரூபாய் 501 சுபோதியம்.
சுபோஜயம்.
அதே மெய்யன்பர் அன்னார் குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து காமாட்சியம்மன் பாதகாணிக்காக ரூபாய் 101 வாரி வழங்கியுள்ளார். அன்னார் குடும்பம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தை அளிக்குமாறு எல்லாம் வல்ல ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய காமாட்சியம்மனை வேண்டிக் கொள்கிறோம். சுபோதியம். அன்னாருக்காக கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை ஒன்று அன்பளிப்பாக அளிக்கிறோம். சுபோதியம். இன்னும் கோவூர் கிராமத்தைச் சேர்ந்த சின்ன குழந்தை என்று சொல்லக்கூடிய அம்மையார் யாருங்க?
என் பேரனுக்காக
சாமிக்குதாப்பா. காமாட்சியம்மன் பாதகாணிக்காக ரூபாய் 51 ரூபாய் வழங்கியுள்ளார். அன்னார் குடும்பம் நீண்ட ஆயுளும் இருந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தளிக்குமாறு எல்லாம் எல்லாம் ஆதிசக்தியாக வழங்கக்கூடிய காமாட்சியம்மனை வேண்டிக் கொள்கிறோம். சுபோதியம். அந்த அம்மையாருக்கு கிராமத்தின் சார்பாக கைத்தறி ஆடை ஒன்று அன்பளிப்பாக அளிக்கிற சுபோதியம். இன்னும் மொரப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த சுதாகர், சந்தியா, சபரி இவர்கள் அனைவரும் சேர்ந்து காமாட்சி அம்மன் பாதகாணிக்காக ரூபாய் 201 வாரி வழங்கியுள்ளார்.
சந்தியா சபரி எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்.
அன்னார் குடும்பம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தளிக்குமாறு எல்லாம் அல்ல ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய காமாட்சி
காமாட்சி அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
அன்னாருக்காக கிராமத்தின் சார்பாக கைத்தறியாளி ஒன்று அன்பளிப்பாக அளிக்கிறோம். சுபோஜியம் இன்னும் சுபோஜியம் சுபோஜியம் இன்னும் பானாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் மன்னி நாடகத்திலே இன்னும் தேவ கன்னியாகவும் இன்னும் அக்னி ஜெயித்தாக வேடந்தாங்கி நடித்த பூவரசன் என்று சொல்லக்கூடிய மெய்யன்பர் இங்கே பெட்டிக்காருக்கு 250 ரூபாயும், முகவனிக்கு 250, மிருதங்கக்காருக்கு ரூபாய் 250, இங்கே விகடனாக நடிக்கும் எனக்காக ரூபாய் 250, இங்கே தாளக்காருக்கு ரூபாய் 250, இன்னும் மேக்கப் செய்யக்கூடிய இருவருக்கும் 500, ஆக 2800 வாரி வழங்கியுள்ளார் சுபோஜியம்.
சுபஜயா. தேவகன்யா அக்னி அவங்க மனைவி. சுபோதயம்
இன்னும் வாஜாருக்கு 250 சுபோஜியம்.
சுபோதயம் ஏரியாக்கார விட்டியாடா?
இன்னும் எர்ணாகுளத்தை சேர்ந்த ஓடுதல்வாளர்
பேர் சொல். பிரசாந்த்.
பிரசாந்த் பிரிவின் இருவரும் சேர்ந்து அரங்கிலே அக்னி ஜெயித்தாக வேடந்தாங்கி நடிக்கும் தன்னுடைய மாமனை பாராட்டி ரூபாய் 2001 வாரி வழங்கியுள்ளார் சுபோஜியம்.
சுபோதயம்.
அவ்வளவுதானா?
ஏய் சும்மா அனுப்பாதடா, எப்படி அனுப்புறா? காலையில சும்மா அனுப்புறா.
திராட்சை பயத்தீரா?
திராட்சை வேணாம். பையா என்ன சமாச்சாரம் சொன்னியாடா?
அதுக்குள்ளே சமாச்சாரம்
மறந்து போச்சா? ஓ
இந்த வன்னி நாடகம் வச்சா யார் யாரு போய்க்கிறாங்கன்னு சொல்றேன் பாரு.
யாரா
வன்னி நாடகம் வச்சா யார் யார் தெரியுமா போய்க்கிறாங்க?
யார் யாரு
முதல்ல ஜவுளி கடைக்காரன் போய்க்கிறான், ரெண்டாவது பட்டாசு கடைக்காரன் போய்க்கிறான், மூணாவது மாலை கடைக்காரன் போய்க்கிறான், நாலாவது நகை கடைக்காரன் போய்க்கிறான்.
போய்க்கிறான் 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 போய்க்கிறான்.
எத்தனை பேர் ஆச்சு?
4 குடும்பம் ஆச்சு.
4 குடும்பம் போயிடுச்சா?
ஆமா.
அஞ்சாவது யாரு?
யாரு?
சாமான் போடுறவங்க,
மேக்கப் பண்றவன்.
மேக்கப் பண்றவங்க. ஆறாவது யாரு?
யாரு?
பெட்டிக்காரு.
பொட்டிக்காரு, மிருதங்காரு, 8 பீதிக்காரன்.
7 மிருதங்காரு, 8 பீப்பிக்காரன், 8 பீப்பிக்காரன், 9 தாளக்காரன்.
ஆ நான் ஒன்பதாடா? நான் ஒன்பதாடா?
சொல்லிட்டு வரல.
என்ன சொல்லுற?
9 தாளக்காரன், 10 பப்புனு, 11 தேவடியாக்காரன்,
ஆ பப்புனு. ஏ ரேடியோக்கார ரேடியோக்கார.
ரேடியாக்காரன்.
ஆ 11
மொத்தம் எத்தனை பேர் ஆச்சு? இந்த 11 குடும்பம் போய்க்குது.
12 வாத்தியாரு.
வாஜார் வீட்டு கணக்கு இல்லை. வாஜார் 3 நாள்.
ஏய் 13 டீ கடைக்காரு.
இன்னும் ஒண்ணு டீ கடைக்காரு, டீ கப்புக்காரு வச்சுச்சுடா, குண்டு போட்டடா.
ஆ ஆ பூரா பேரும் போயிட்டுக்கிறாங்க. ஆ
சக்கரை சக்கரை உற்பத்தி பண்றான் பாரு.
ஆமா
விவசாயம் கூட இதுல போய்க்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா சக்கரை போட்டாங்கன்னா சக்கரை எதுல இருந்து வருது மாமா?
சரியா?
கரும்பு எங்க இருந்து வருது?
டேய் டேய் டேய், அது விவசாயிகிட்ட இருந்து தான் வந்துச்சு கரும்பு. இப்ப என்ன சொல்ல வர?
ஒண்ணும் இல்ல, நான் பேர் பயக்கிறாங்களே.
ஆ
தெரிஞ்சு வச்சுக்கிற கல்யாணத்தை பண்ண.
ஏண்டா எவ்வளோ பேரு போய்க்கிறான்னு சொன்னேன், இதெல்லாம் யாரால போய்க்கிறான்?
ஆட்டை வைக்கிறதுனால
ஆட்ட வைக்கிறான்.
ஏய், ஆட்டம் ஆடுறவனால
எல்லாம் யாரா தெரியுமா?
யாரால?
என்னால போய்க்கிறாங்க.
எவன் வாங்கி கொடுப்பான்?
என்ன
என்னடா என்ன
ஏன்னு கேளு, என்னால போய்க்கிறாங்கன்னா என்ன ஒரு காரணம்.
ஏண்டா
நான் எங்க தெரியுமா?
என்ன காரணம்?
நான் எங்க தெரியுமா மகாராஜா? அரண்மனையில வேலை செய்யறேன். இப்போ ஒரு விருந்தாளி வராங்க வீட்டுக்கு.
ஆமா,
இது என்னன்றாங்க, அது போனோடனே வீடு இது யார் வீடு பாக்குறது? நம்ம என்ன சொல்றோம்?
இந்த பாரு, இது நம்ம வீடு.
இது நம்ம வீடு அப்படின்னு சொல்றோம்.
ஆமா ஆமா,
அதே நிலத்துக்காக இட்டு போறோம் அவங்கள. அந்த நிலத்து காமிக்கும் போது என்ன சொல்றோம்?
அது ஓகே பாரு, மொத்தம் நம்ம நிலம்.
இது நம்ம நிலம்.
ஆ
நம்ம அந்த பெரியவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, இவங்க யாருன்னா அது நம்ம அப்பா, அது நம்ம அம்மா அப்படின்னு சொல்றோம்.
ஆமா அப்படின்னு சொல்றோம்.
அப்படின்னு சொல்றோமா?
ஆமா,
இல்ல சொல்ல, நீ சொல்லிட்ட பாரு, சொல்ற. ஏய் சொல்ற.
வாயில வாடா.
போய் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அது இருக்குது, அது யாருன்னு கேட்பாங்க. அது ரெண்டு பேர் இருக்கிறாங்களே யாருன்னு கேட்பாங்க. அது நம்ம அக்கா. அந்த குழந்தைங்க அது யாருன்னு கேட்பாங்க.
நம்ம அக்கா விட்டு பசங்க.
அது நம்ம அக்கா வீட்டு பசங்க அப்படின்னாங்க. அது யாரு? நம்ம பொண்டாட்டி. இங்க அடிக்க அடிக்க அங்க ஊதுதுடா உள்ள.
அடா காவலர், என்னுடைய பெயரோ அக்கினி ஜெயித் என்று எப்படி பெயர் வந்து தெரியுமா?
ஓ எப்படி
சிறு வயதிலேயே போருக்கு சென்று
இரு வயதிலே போருக்கு சென்று
அந்த அக்கினி பீடனை தேருக்கால் கைட்டி என் தகப்பன் எனதாபி காலில் போட்டு, ஆகையால் அன்றிலிருந்து இன்று வரை என் பெயரோ அக்கினி ஜெயித் என்று தெரிந்து கொள்.
ஆமா இன்று வரையிலும்
தெரிஞ்சுக்கினாயா?
ஓ இவர் அக்கினி சுத்த
ஓ
ஆனா வாயா, நானும் எத்தனையோ பேரை பாத்துக்கிறேன் ஐயா.
என்ன
பகுன அரசுல உன்னை மிஞ்சத்துக்கு ஆளே கிடையாது.
எப்படி எப்படி மாமா?
எப்படின்னு கேக்குறியா? நீ அடி வாங்கறதுல ஒரு ஜென்டில்மேன் ஆனா அடிக்கிறான் பாரு,
ஜென்டில்மேன் ஜென்டில்மேன். இப்ப அடி வாங்கறதுல நான் ஜென்டில்மேன். ஐயோ விடாத. ஐயோ
நானா சொல்றேன் மென்டல் மேன்.
நான் சொல்லவே இல்லை. நல்லா கல்லடி பார்த்து பார்த்து.
எத்திச தேவர் கண்டு எங்கும்
<laughs> பரவாயில்ல வாத்தியாரே. உக்காந்து போடுற அடி கத்து கொடுத்துருக்கியா?
அவர் பண்ண வேலை தான்.
டேய் யாரா பையா, டேய் அதுக்கெல்லாம் காரணம் 145 ரூபா வாடா.
145 வீரன்.
ஆமா
நம்பர் 145.
என்னடா 145?
145 வீரன். 145 வீரன்.
அப்படின்னா
அடா, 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 ஐயோ, அடா, பாருங்கோ.
ஏடா டேய்
ஐயோ, அத்திக்கிட்டே.
என்னடா
என் பொண்டாட்டி கூட கேட்க மாட்டாளே, எங்க மாமியார் தடவி பிடிச்சி பாப்பாளே.
என்னடா என்னடா
வெள்ளி அண்ணா கொர்றா.
அவன் செட் பண்ணிட்டான், அவன் பொண்டாட்டி செட் பண்ணிட்டான்.
ஓய்யா இன்னொரு தெரியுமா?
ஓ என்னடா?
அது போய் நல்லா கட்டிட்டு வர சொல்லு. ஏ குமரேசா பொம்பலா, ஏ பொம்பலா,
ஓ
கம்மி அடிப்பல
ஏய் ஏய் போடு சிஞ்சா பாய்க்கிறா.
தம்பி, ஒரே நிமிஷம் இரு. போலியா, எனக்கு என் பொண்டாட்டிக்கு ரொம்ப நாளா சண்டை.
ஓ என்னடா சண்டை?
அவ என்ன அடிக்கும் என்ன அவ அடிக்கும், அவ என்ன அடிக்கும் என்ன அவ அடிக்கும்.
டேய் கம்யூனிட்டி ரெண்டும் ஒண்ணு தான்டா.
இப்படியே ஆச்சுக்கிட்டே இருந்தா.
ஆனா நீ திருப்பி அடிக்க மாட்ட.
ஐயோ நான் ஏன்னா போய் நமக்கு இது ஒரு பொண்டாட்டி, நம்ம அவளை ஆச்சு முடிக்கிட்டுனா ஆனா என்ன பண்ணோம் அப்படின்னு தான் ஒரு நாள் மனந்தாங்க அச்சுட்டேன்.
ஆமா ஆமா அடிச்சுட்ட
போனவன் அவங்க அம்மா வீட்டுக்கு போட்டான், மாமியார் வீட்டுக்கு போட்டான்.
கூட்டா போயிடுச்சு.
போய் ஒரு வாரம் ஆச்சு, வீட்டுக்கே வரல.
வரல
இன்னைக்கு வருவா நாளைக்கு வருவான்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறா.
வரல.
எனக்கு ஒண்ணு என்ன தெரியுமா, நான் ஒரு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டேன்.
என்ன? ஒரே ஒரு பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு.
ஒரே ஒரு பொய்
1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்றான், நீ ஒரு பொய் சொல்லிட்டானாக்கா
என்னடா ஒரு பொய் தான்றா?
இல்ல, ஒரு பொய் தான்.
கேளு. அதை எதிர்க்கு பேசுங்க. ராஜதுவாரி ஊருக்கு ஊரு கூத்தியாரு மூணுக்குது. அவனே போய் சொல்லி கல்யாணம் பண்றான்.
சோறு போட கூடாது பிளான் பண்ணிட்டீங்க. நாளைக்கு சோறு போடக்கூடாதுன்னு பிளான் பண்ணிட்டீங்க.
ஒரே ஒரு போய் சொன்னேன், எனக்கு மாலக்கண்ணு நோய்,
உனக்கு மாலை கண்ணு
இதுதான் ஓய் பேச்சா?
அது மறைச்சு விட்டேன்.
மறைச்சிட்ட.
சரி, மாமியா வீட்டுக்கு போனோம். பக்கா கங்கிறவங்களா கேட்குறாங்க. எங்க மாமியா வீட்டுக்கு பஸ் எம்மா நேரத்துக்கு தெரியுமா?
எவ்வளோ நேரத்துக்கு?
12 மணிக்கு ஒரு பஸ்ஸு, சாயந்தரம் 6:15க்கு ஒரு பஸ்ஸு.
12 மணிக்கு ஒரு பஸ்ஸு, 6:15க்கு ஒரு பஸ்ஸு, ரெண்டே பஸ்ஸு தான்.
ரெண்டே பஸ்ஸு தான்.
ஆ
சரி, மாமியார் வீட்டுக்கு போறோமே, எதுனா பலகாரம் வாங்கி போலான்ட்டு நான் என்ன பண்ணேன் தெரியுமா?
ஆ ஆ
ஓய்ய
என்ன வாங்கி போன?
50 ரூபாய் தூக்கி ஜோப்பில் போட்டேன்.
போட்டு
நேராக பேக்கரி கடைக்குள்ள போனேன்.
போன
நேராக 50 ரூபாய்க்கு பொறி வாங்கினேன்.
பொறி வாங்கிட்ட.
பொறி வாங்கி மூட்டை ஃபுல்லாக ஆகி போச்சு. 50 ரூபாய்க்கு
தூக்கி போக முடியாது.
50 ரூபாய்க்கு பொறி வாங்கின உடனே மூட்டை ஃபுல்லாயிடுச்சு.
வெயிட் ஆகி போச்சு. 50 ரூபாய்க்கு.
ஏ ஓய்யா, தூக்கி போக முடியாது அத்தா.
ஐயோ ரொம்ப வெயிட் ஆகி போச்சு.
தூக்கி போக முடியாது.
கை பை ஃபுல்லாகி போச்சு. எங்க மாமா வீட்டுக்கு எத்தனை மணிக்கு பஸ் சொன்ன?
6:15, 12 மணிக்கு ஒன்று, 6 மணிக்கு ஒன்று.
6 மணிக்கு ஒண்ணு. நான் 11 மணிக்கெல்லாம் போய் பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துட்டேன்.
உக்காந்துட்ட.
பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துனேன். ஐயா, நான் ராவுக்குள்ள ஆட்டாங்க இல்லையா, தூக்கு கலகம் அப்படி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா. ஆ
கொஞ்ச நேரம் தூங்கலாம், பஸ் வந்து ஏன் தூங்கினேன்.
தூங்கிட்ட.
12 மணி பஸ்ஸும் போச்சு, 6:15 பஸ்ஸும் போச்சு.
போச்சு போச்சு.
ரெண்டு பஸ்ஸுமே சைலண்ட்.
அமைதி அமைதி.
ரெண்டு பஸ்ஸுமே பூச்சி.
போச்சு.
உடனே நான் என்ன பண்ணேன், 6 மணிக்கு மேல தான் நம்ம கண்ணு தெரியாது.
ஏ தெரியாது.
அந்த பக்கமா ஒரு ஆளு மாடு ஓட்டின்னு போறாரு.
ஏ மாடு ஓட்டிக்கிட்டு போனாரு.
ஊர் மாடெல்லாம் மேய்க்கணும் ஓட்டிட்டு போறாரு.
ஆ
ஐயா ஐயா, மாடு ஓட்டி போற பெரியவரே, இதே மாதிரி ராமசாமி மருமகன் நானு, எங்க மாமனார் வீட்டுக்கு வந்தேன், பஸ் விட்டேன், ஏதோ குறுக்கு வைக்குதாமே, அந்த வை கொஞ்சம் காமிச்சு விடுங்கன்னு.
பெரியவரே. ஆ ஆ ஆ ஆமா. அந்த பெரியவரை கேட்ட.
அந்த பெரியவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
கை சொல்ல, தம்பி தம்பி, உங்க மாமனாருக்கு முன்ன வெள்ளை மாடு போய் இருக்குது பாரு, அது பின்னாலே போடாங்க.
வெள்ளை மாட்டு பின்னாடி போக சொன்னாரு.
வெள்ளை மாட்டு பின்னால போக சொன்ன எனக்கு தான் மாலை கண்ணாகி போச்சு, கண்ணு தெரியல.
ஆமா, அது வெள்ளை மாடு தெரியுமா கருப்பு மாடு தெரியுமா?
கருப்பு மாடு நான் சமாளிக்கிறேன்.
ஆ
இதுல 3 மாடு வெள்ளை மாடு போகுது, அதுல எங்க மாமனார் மாடு எது கையில புடிச்சு கொடு, நான் மாட்டை புடிச்சினே போடுறேன்னு.
ஆ ஆ ஆ போயிடுறேன்னு சொல்லிட்டேன்.
நான் என்ன பண்ண, அவரும் புடிச்சாரு கவுத்த.
ஏ ஏ ஆ
கவுத்த கொடுக்காத, கவுத்த புடிச்சோம்னா மாடு நம்மளை ஏமாத்திட்டு போடும்.
போயிடும்.
அதனால மாட்டு வாழை இறுக்கி புடிச்சுட்டா பையா.
மாட்டு வாழை தான் நடக்குது.
கை மாட்டு வாழை இறுக்கி புடிச்சேன்.
பிடிச்ச
புடிச்சேன்னு அந்த மாடு ஊரு ஊரா தெரு தெருவா பொறிக்கிற துண்ணு மாடாடுங்குது.
அந்த பொறிக்கின்ற மாடா அது?
ஆமா, அந்த மாடு ஊரு ஊரா,
ஏய் பங்காளியா, ஏய் அந்த மாடு ஊரு ஊரா பொறிக்கின்ற நாயின்ற மாறா. ஏதாடா உனக்குதானா?
அந்த மாடு ஊரு ஊரா பொறி துண்டு மாடாடுங்குது.
பாரு, உனதானே கேக்குறேன்.
வித்தா
ஓத்துதான் வீட்டுக்கு போடுவாங்க.
அதுக்குள்ள தான் கட்டி இருக்க மாட்டேன்னு போய்க்கிறாங்களே.
உடனே அந்த மாட்டை புடிச்சின்னு இருந்தேன்.
ஆமா,
அந்த மாடு என்ன பண்ணுது? ஏறி காடி ஏறி காடியா சுத்துது, போடி போடியா சுத்துது, குளம் குளமா சுத்துது, கேணி காடு கேணி காடா சுத்துது.
சுத்துது, சுத்துது, சுத்துது.
வெகு நேரம் 3 மணிக்கு எங்க மாமியார் வீட்டு தோட்டத்தில் இடுப்பை விட்டுச்சு.
ஆ
எங்க மாமியார் வீட்டுல 3 மணிக்கு விட்டுச்சு.
3 மணிக்கு எட்டுமா விட்டுச்சு. ஆ
3 மணிக்கா மாட்டை கூட்ட கை அப்படியே அந்த கண்ணு தெரியாத தேடி பிடிச்சி கட்டுறேன்.
கட்டிட்ட.
எங்க மாமியார் கரு தந்துன்னு வெளியே வராங்க. யாவன் அவன் மாடு திருடுறவன்?
3 மணிக்கு கேக்குறாங்க.
3 மணிக்கு எங்க மாமியார் கேட்கறாங்க.
ஆ
உடனே நான் என்ன பண்ண, அத்தா அத்தை இந்த மாடு திருட வந்து அவுத்துப்பா வந்தான்.
ஆ ஆ
நான் தான் பாத்துக்கிறேன், இப்பதான் கட்டுனேன்.
ஆ ஆ அடுத்த வெளியே வரட்டும்.
மருமகனே வா.
பாட்டு வர சொல்லு, எங்க தான் அப்படியே டமாலும் விட்டுருவோம். வர சொல்லு அவரை.
அட எட்டி செய்தவர்கள் கண்டு அதிசயித்தேன்.
ரெண்டு நாகரிகமா.
என் பூக்கொடி பறக்கவே.